உலகம் எல்லாம் பிரபலமா இருக்கு. அது மாதிரி எங்க திரும்பினாலும் அவரவர்கள் நாட்டினுடைய உணவை மிகப்பெரிய அளவில் பிராண்டிங் பண்ணி கொண்டு வராங்க. நாம ஏன் நெல் சார்ந்த கவுனி அரிசியோ, மாப்பிள்ளை சம்பாவோ, தூயமல்லியோ, காடைக்கண்ணியோ, கருங்குருவையோ, கருப்புக்கவுனியோ ஏதாவது ஒரு அரிசியை நாம் அதில் மதிப்பு கூட்டப்பட்ட உணவுகளை கொண்டு வந்து அதை பிராண்ட் எடுத்து அந்த பிராண்ட் நம்முடைய விவசாயிகளுக்கும் நம் மண்ணுக்கும் பயனுள்ள ஒரு விஷயமாக கொண்டு வரக்கூடாது.
எடுக்கக்கூடாதுடா. தின்சுமா, தின்சரா
அப்படியான நிலைமையை நாம் எட்ட வேண்டும். அப்படி எட்டுவதற்கான அத்தனை பணிகளையும் நெல் பாதுகாப்பு மன்றம் தொடர்ந்து செய்து அடுத்த ஆண்டு ஐயா நம்முடைய அமைச்சர் அவர்கள் சொல்லிட்டு சொன்னாங்க, அடுத்த வருஷம் nelljayaraman சாருக்கு வந்து இங்க ஒரு திருவுருவ சிலை வைக்கணும். அந்த திருவுருவ சிலையில் இந்த nelljayaraman நெல் பாதுகாப்பு மன்றத்தினுடைய ஒரு யூனிக்கான, செரபியூட்டிக்கான, ஆர்கானிக்கான அரிசி தானியங்கள் உருவாக்கப்பட்டு ஒரு பிராண்டை அவருக்கு படையலாக வைக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு வாய்ப்பளித்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
வாங்க வாங்க.
விவசாயிகளுக்கு எப்படி வாழ வேண்டும் என்ற வாழ்வியல் முறையையும், விவசாயிகள் அடுத்த இடத்துக்கு செல்ல என்ன செய்ய வேண்டும் என்ற தொழில்நுட்ப முறைகளையும், சாதாரண மனிதன் விவசாயக்கார மனிதனாக இருக்க முடியும் இருக்க வேண்டும் என்ற நல்ல பல அரிய கருத்துக்களை நிகழ்ச்சி சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய சிறப்பு விருந்தினர் ஐயா மருத்துவர் கு.
விதைகள். ஆமாம்.
சிவராமன் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். ஐயா அவர்கள் இந்த நிகழ்ச்சியை முடிச்சுட்டு திருவாரூர்ல ஒரு நிகழ்ச்சியில இப்பவே பேச போறாங்க.
திவ்யா பாப்பா பிடிச்சிக்கா. திவ்யா.
ஆனாலும் கரண்ட் கட் ஆயிடுச்சு. ஓடுகின்ற விவசாயிகளுக்கும் அதை வழிநடத்தக்கூடிய கல்வியாளர்களுக்குமான தொடர்பு, அந்த தொடர்பை நிகழ்த்தி காட்டியிருக்கக்கூடிய அவர்களுக்கு இந்த நேரத்தில் நெஞ்சார்ந்த நன்றிகளை சொல்லி, இங்கு சிறப்புரையாற்றிருக்கக்கூடிய மருத்துவர் ஐயா கு. சிவராமன் அவர்களை சிறந்த விவசாயிகளுக்கு விருது வழங்க அன்போடு மேடை அழைக்கிறோம். சிறந்த மகளிர் தொழில் முனைவோர் விருதினை பெறுவதற்கு திருச்சி மாவட்டம் திருமதி க. புவனேஸ்வரி அவர்களை அன்போடு மேடை அழைக்கிறோம். மிகச்சிறந்த முறையில் விவசாய பொருட்களை கொண்டு தொழில் முயற்சி செய்யக்கூடிய அவர்களுக்கு இந்த மேடையில் சிறந்த பெண் தொழில் முனைவோர் விருதினை வழங்கப்படுகிறோம். அவர்களை தொடர்ந்து நம்மாழ்வார் விருதினை பெறுவதற்கு சேலம் மாவட்டம் திருமதி சியாமலா அவர்களை அன்போடு மேடை அழைக்கிறோம். நம்மாழ்வார் ஐயாவின் கருத்துக்களை மனதில் ஏந்தி மிகச்சிறந்த முறையில் இயற்கை விவசாயம் செய்யக்கூடிய அவர்களுக்கு வாழ்த்துக்கள். தொடர்ந்து சிறந்த மகளிர் தொழில் முனைவோர் விருது பெறுவதற்கு திருமதி ஆர் எம் அமுதா அவர்களை அன்போடு மேடை அழைக்கிறோம். கரூர் மாவட்டத்தில் அமுதம் என்ற படைப்புகளை மிகச்சிறந்த முறையில் கொடுத்து வரக்கூடிய அவர்களுக்கு இந்த நேரத்தில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து சிறந்த மகளிர் தொழில் முனைவோர் விருதினை வழங்குவதற்கு நேஷனல் அக்ரோ பவுண்டேஷனுடைய தலைவர் அவர்களை அன்போடு மேடை அழைக்கிறோம். இந்த மேடையிலே அன்பினி அவர்களை அன்போடு மேடை அழைக்கிறோம். சிறந்த தொழில் முனைவோருக்கான விருது.
தொடர்ந்து சிறந்த நெல் மணிகளை பாதுகாத்து வரக்கூடிய பாரம்பரிய நெல் மணிகளை மீட்டெடுக்கிற முயற்சியில் இருக்கக்கூடிய அவர்களுக்கு நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். நல்லா கரவொலி கொடுங்க. தொடர்ந்து திருச்சி மாவட்டம் திரு வைசு தண்டபாணி அவர்களை அன்போடு மேடை அழைக்கிறோம். வைசு தண்டபாணி அவர்களுக்கு இந்த வேளையில் nelljayaraman விருது, ஐயாவுடைய திருப்பெயரால் விருது வழங்கப்படுகிறது. அவர்களுக்கு வாழ்த்துக்கள். தொடர்ந்து விழுப்புரம் மாவட்டம் திரு ஆ. தமிழரசன் அவர்களை அன்போடு மேடை அழைக்கிறோம்.